என் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய கதை நேற்றைய கதையின் தொடர்ச்சியான த யட்சன் தருமனுக்கு ஒரு வரம் தருகிறேன் என்று சொன்னதல்லவா, அந்த வரம் என்ன வரம் என்றுதான் இன்றைய கதை பகுதியிலே நாம் பார்க்க போகிறோம். நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சரியான பதில் சொன்னாய் தர்மா, அதனால் நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன் என்று சொன்னது யட்சன். என்ன வரம் என்று கேட்டான் தர்மன். தர்மா, நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் சரியான முறையிலே பதில் சொன்னாய் அல்லவா, அதனால் இங்கு மாண்டு கிடக்கக்கூடிய நான்கு தம்பிகளில் ஏதாவது ஒரு தம்பிக்கு நான் உயிரை பரிசாக தருகிறேன். எந்த தம்பிக்கு உயிர் வேண்டும் என்று நீயே யோசித்து முடிவை சொல் என்றது யட்சன். தர்மன் யோசித்தான். நான்கு தம்பிகளினுடைய உயிரும் தனக்கு முக்கியம். எந்த தம்பியை விட்டுவிட்டு எந்த தம்பியினுடைய உயிரை நான் கேட்பது என்று ஒரு நிமிடம் கதி கலங்கி நின்றான். ஆழ்ந்து யோசித்தான். பிறகு நகுலனுடைய உயிரை எனக்கு பரிசாக தா என்று யட்சனிடம் கேட்டான் தர்மன். இப்பொழுது யட்சன் கேட்டது, தர்மா, நான்கு தம்பிகளில் அர்ஜுனன் வில்லுக்கு விஜயன், பீமன் மகாபலசாலி, நகுலன் மருத்துவத்துறையிலே சிறந்து விளங்கக்கூடிய ஆற்றல் உடையவன், சகாதேவன் பின்னால் வரக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தையும் முன்னாலே அறிந்து சொல்லக்கூடிய வலிமை மிக்கவன். இப்படி நான்கு தம்பிகளும் நான்கு விதமான ஆற்றல்களை கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீ கேட்பதோ நகுலனுடைய உயிரை மட்டும். ஏன் நகுலனுடைய உயிரை மட்டும் கேட்கிறாய் என்று கேட்டது யட்சன். அதற்கு தர்மன் எவ்வளவு அழகாக பதில் சொன்னான் தெரியுமா? யட்சா, என்னுடைய தகப்பன் பாண்டு மன்னனுக்கு இரண்டு மனைவிகள். அதில் முதல் மனைவிதான் என்னுடைய தாயான குந்தி தேவி. இரண்டாவது மனைவியாகவள் மனைவியானவள் என்னுடைய சிற்றன்னையான மாத்ரி தேவி. என்னுடைய தாயான குந்தி தேவிக்கு நான், அர்ஜுனன், பீமன் என்று மூன்று குழந்தைகள். என்னுடைய சிற்றன்னை மாத்ரி தேவிக்கோ நகுலன், சகாதேவன் என்ற இரண்டு குழந்தைகள். இப்பொழுது நாங்கள் இந்த வனவாசம் முடித்து என் வீட்டிற்கு செல்லும் பொழுது என்னுடைய தாய்க்கு நான் குழந்தையாக போவேன். ஆனால் என் சிற்றன்னைக்கு யார் இருக்கிறார்கள்? அதனால்தான் குந்தி தேவிக்கு நானும் என்னுடைய சிற்றன்னைக்கு நகுலனாவது இருக்கட்டுமே என்ற காரணத்தினால் நான் நகுலனுடைய உயிரை உன்னிடத்தில் கேட்டேன் என்று சொன்னான் தர்மன். இதை கேட்ட யட்சன் மிகவும் சந்தோஷமடைந்து, தர்மா, நீ சொன்ன பதில் என்னை நெகிழ விட்டதடா. அதனால் நான் உனக்கு மேலும் ஒரு சிறப்பான பரிசை தருகிறேன் என்று சொன்னது. என்ன பரிசு யட்சா என்று கேட்டான் தர்மன். தர்மா, நான் உனக்கு ஒரு தம்பியினுடைய உயிரை மட்டும்தானே பரிசாக தருகிறேன் என்று சொன்னேன். இப்பொழுது நீ சொன்ன பதில் என்னை நெகிழச் செய்ததனால் உனக்கு நான்கு தம்பிகளுடைய உயிரையும் பரிசாக தந்து விடுகிறேனடா என்று சொல்லி அந்த யட்சன் நான்கு தம்பிகளுடைய உயிரையும் பரிசாக கொடுத்தது தர்மனுக்கு. அன்பான தமிழ் நெஞ்சங்களே, இந்த கதை மூலியமாக நமக்கு தெரிவது என்ன? தன்னுடைய தாயார் சந்தோஷப்படுவதை போல தன்னுடைய சிற்றன்னையும் மகிழ்ச்சியில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தான் தர்மன். ஆனால் தர்மனோ ஒரு நிமிடம் யோசித்து பாருங்களேன், தர்மன் நினைத்திருந்தால் அர்ஜுனனையோ அல்லது பீமனையோ கேட்டிருக்கலாம். ஆனால் அவன் அப்படி கேட்கவில்லை. காரணம், சிற்றனுடைய உறவை அவன் பெரிதாக நினைத்தான். உறவின் முக்கியத்துவத்தை அங்கு நமக்கு காட்டினான். நெஞ்சங்களே, உறவை பெறுவதும் உணர்வுபூர்வமாக அதை அனுபவிப்பதும் நமது கடமை. நம் முன்னோர்கள் நமக்கு அழகாக மகாபாரத கதையின் மூலம் உறவின் முக்கியத்துவத்தை காட்டிச் சென்றிருக்கிறார்கள். எனவே அவரவர்களுக்கு கிடைத்த உறவை, உறவின் மேன்மையை புரிந்து கொண்டு அன்பை காட்டுங்கள், பற்றை காட்டுங்கள், பரிவை காட்டுங்கள். உங்களிடத்தில் உறவுகள் மென்மேலும் வளரும். நன்றி, வணக்கம்.